சிலர் வந்து ரொம்ப முக்கியமான முடிவெல்லாம் சமயத்தில் எடுப்பாங்க. அதாவது ஒரு சொத்து வாங்கலாமா, அல்லது அந்த சொத்தை கொடுத்துடலாமா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா, இந்த மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லலாமா, இந்த வேலையை அக்செப்ட் பண்ணிக்கலாமா, வெளிநாடு போகிறதுக்கு அப்ளை பண்ணலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது கரெக்டாக கேட்டால் அந்த வால் மாதிரி நின்றுக்கும், இங்கிட்டு தவறதா அங்கிட்டு தவறதாங்கிற குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணாதான் அந்த குழப்பத்துக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இது யாருக்கு அப்படின்னா, இதை ஜாதகத்தை பார்த்தா தெரியுமா அப்படின்னா க்ளீனாக தெரியும். எப்படி? சந்திரனுக்கு ரெண்டு பக்கமும் பாவகிரகம் இருந்தாலும், சந்திரனுக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு கேது சனி இருந்தாலும், சந்திரனுக்கு மூணாம் இடத்துல ராகு கேது சனி இருந்தாலும் இவங்களால பட்டுன்னு ஒரு முடிவு எடுக்க முடியாது. தெளிவான முடிவு எடுத்துருவாங்க, ஆனால் எடுத்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ அதை வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தருடைய அப்ரூவல் வேணும். அம்மாவோ அப்பாவோ கணவரோ மனைவியோ இப்படி யாராவது ஒருத்தர் வந்து அதை ரீ அப்ரூவல் பண்ணாங்கன்னாக்கா அப்புறம் தைரியமாக அந்த வேலையில் இறங்குவாங்க. ஸோ இந்த புல்தடிக்கு பயில்வான்னு சொல்லுவாங்கள்ல, இந்த முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் இருக்கும், அதுவும் கூடுதலாக.